ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகேஸ்வரி உன்னை நான் மனமுடன் மொழிகளால் மெய்யுடன் மலர்களால் கத்தி தூதி செய்து வணங்கியே பூஜிக்க வரமெனக்கு அருள் புரிவாய். வல்வினைகள் விலகவே அம்பிகையே சுந்தரி ஆனந்த வடிவமே அம்புலி அணிபவ முகமலர் பானுவே பாபா மிருளை போக்கிடும் ஜோதியே காத்தருள் சங்கரி கருணையின் பெருக்குமே சங்கரி சாம்பிவி சாம்பிவின் மோகினி பூரிண மதிதனை பழித்திடும் நின்முகம் கண்டதால் அல்லவோ காமனை வென்றவர் திரும்பினார் இவ்வழி தேவர்கள் மகிழவே கந்தனை பெற்ற தாய் கல்பக விருட்சமே கந்தனை போலவே கருணை உலகினை காத்திடும் என்னையே காத்தருள் வேளாய் அம்பிகையே பிதாவும் அன்பான பிறப்பு ஆயுளுடையவரையா உனையின்றி வேறில்லை என்று நான் உன்னையே அருள் புரிவாய் எந்தனுக்கு இந்திராதேவி தேவரும் சானகதி முனிவரும் காண்பது அரிதென கல்யாணி உன் வடிவை மனவில்லா மாதர்களை மாதவா என்பதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்ய திரயம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி வேண்டுகின்றேன் தாயே வேண்டுவன தருவாய் வேதமுறைக்கும் நாயகியே சிரத்தவுடன் உன்னை நினைத்து செவி குளிர பாடிடுவேன். நல் நினைவும் நற்புத்தியும் நான் பெறவே அருளிடுவாய். என்னை காக்கும் என் தாயே என் கனவிலும் நீ தோன்றி உன் மலர் முகத்தை காட்டிடுவாய். கண்டதும் என் பிணி தீர்ந்துவிடும்.